வன்முறை சம்பவங்கள் எதுவும் பதிவாகாத நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் அமைதியான முறையில் வாக்களிப்பு நடைபெற்று நிறைவடைந்ததாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
இம்முறை ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்கெடுப்பில் நாடளாவிய ரீதியில் எண்பது சதவீதத்திற்கும் அதிகமான வாக்குகள் பதிவாகியுள்ளன. இதன்படி நுவரெலியா மாவட்டத்தில் எண்பது சதவீதமும், கொழும்பு மாவட்டத்தில் எழுபத்தைந்து சதவீதமும், கம்பஹா மாவட்டத்தில் எண்பது சதவீதமும், புத்தளம் மாவட்டத்தில் எழுபத்தெட்டு சதவீதமும், மொனராகலை மாவட்டத்தில் எழுபத்தேழு சதவீதமும், பதுளை மாவட்டத்தில் எழுபத்தி மூன்று சதவீதமான வாக்குகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் கண்டி மாவட்டத்தில் எழுபத்தாறு சதவீதமும், வன்னி மாவட்டத்தில் அண்ணளவாக அறுபத்தைந்து சதவீதம் வாக்குகளும் பதிவாகியுள்ளன. அதே நேரம் ரத்தினபுரி மாவட்டத்தில் எழுபத்தி நான்கு சதவீதமும், கேகாலை மாவட்டத்தில் எழுபத்தி இரண்டு சதவீதமும், குருநாகல் மாவட்டத்தில் எழுபது சதவீத வாக்குகளும், மட்டக்களப்பு மாவட்டத்தில் அறுபத்தி நான்கு சதவீத வாக்குகளும், அதே நேரம் ரத்தினபுரி மாவட்டத்தில் எழுபத்தி நான்கு சதவீதமும், கேகாலை மாவட்டத்தில் எழுபத்தி இரண்டு சதவீதமும், குருநாகல் மாவட்டத்தில் எழுபது சதவீத வாக்குகளும், மட்டக்களப்பு மாவட்டத்தில் அறுபத்தி நான்கு சதவீதமும், பதுளை மாவட்டத்தில் எழுபத்தி மூன்று சதவீதமும் வாக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலர்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை வாக்களிப்பு செயல்முறையை கண்காணிப்பதற்காக ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் நாட்டின் சகல தேர்தல் மாவட்டங்களிலும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தன. அதே நேரம் வாக்கு பெட்டிகளை கொண்டு செல்லவும் வாக்கு எண்ணும் நிலையங்களுக்கும் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலின் தொகுதி வாரியான முடிவுகளை நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு முன்னதாக வெளியிட முடியும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
මේ ඡන්ද පෙට්ටි සහ අදාළ ලිපි ද්‍රව්‍ය ගෙනීමේ කාර්යය තමයි තියෙන්නේ. ඒ සඳහා සෑම ඡන්ද මධ්‍යස්ථානයකටම තමන්ගේ ගණන් කිරීමේ ශාලාව සඳහා මේ සියලුම ද්‍රව්‍ය රැගෙන ඒම සඳහා අවශ්‍ය කරන ප්‍රවාහන පහසුකම් සියල්ල මෙතන කමිෂන් සභාවත් විශේෂයෙන්ම ඒ දිස්ත්‍රික්කයේ තේරීම් බල නිලධාරියාගේ ප්‍රධානත්වයෙන් ඒ අදාළ නියෝජ්‍ය සහ සහකාර කොමසාරිස්වරුත් ඒ විෂය භාරව කටයුතු කරන සියලුම කාර්ය මණ්ඩලයත් අවශ්‍ය සියලුම කටයුතු සම්පාදනය කරලා තියෙනවා.
நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து வாக்கு எண்ணும் நிலையங்களிலும் இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணிக்குள் வாக்குகளை எண்ணும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் உள்ள ஒவ்வொரு வாக்களிப்பு நிலையத்திலும் உள்ள வாக்குப்பெட்டிகள் கிடைக்கப்பெற்றதன் பின்னர் வாக்குகளை எண்ணும் பணிகள் ஆரம்பிக்கப்படும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் மேலும் தெரிவித்தார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.